நேரத்தின் அருமை கருதி வந்திருக்கிற பெரியோர்கள், சான்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை சொல்லி உரையினை ஆரம்பிக்கிறேன். திருநெல்வேலி என்கிற இந்த மைய பூமிக்கு மூன்று வழிகள் இருக்கிறது. ஒன்று கோவில்பட்டியிலிருந்து வரலாம், இன்னொன்று நாகர்கோயிலிருந்து வரலாம், இன்னொரு புறம் தென்காசியிலிருந்து வரலாம். அந்த மூன்று மாவட்டங்களிலிருந்தும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதுபோக தென்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெருவுள்ளங்களையும் வணங்கி இத்தனை அருமையான இலக்கிய விழாவினை பொருணை இலக்கிய திருவிழா என்கிற பெயரில் சொல்லரங்கம், கவியரங்கம், பாட்டரங்கம், எழுத்தரங்கம், திரையரங்கம் என்ற ஐந்து அரங்கங்களிலே நிகழ்த்தி கொண்டு இருக்கிற இந்த நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை தமிழக அரசு தந்திருப்பதற்கு என் முதல் நன்றியை தெரிவித்து என் உரையை துவங்குகிறேன். நாவலை பொறுத்தவரை இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிற மிக முக்கியமான இலக்கியம் என்று பேசுகிறார்கள். நான் பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொள்வேன், அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொள்வேன். கடைசியில் நான் பேசப்போகிற மூன்று நாவல்கள் பெண் எழுத்தாளர்கள் எழுதிய முக்கியமான நாவல்கள். நீங்கள் அதையாவது கூர்ந்து கவனிக்க வேண்டும். நீங்களும் அதை போன்று எழுத வேண்டும். பெண் எழுத்தாளருக்கு அப்படி என்ன முதன்மையான ஒரு பங்கு நாவலிலே இருக்கிறது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாவல் தோன்றிய காலம் ஒன்று ஒன்று இருக்கிறது. ஏன் நாவல் தோன்றியது என்பது குறித்து பல விளக்கங்களை, பல சொல்லாடல்களை மிக அழகாக பல வரைஞர்கள் தந்திருக்கிறார்கள். எழுத்து கவிதையாக இருந்தபோது, அதுவும் யாப்பு போன்ற இலக்கண அடிப்படை கொண்ட கவிதைகளாக இருந்த காலத்திலிருந்து உரைநடையாக மாறுகிற போது முதலில் தோன்றிய இலக்கியமாக நாவல் இருக்கிறது.
ஏன் அப்படி நாவல் இன்று வரை முதன்மையிலே இருக்கிறது என்று பார்த்தால் ஒன்றை சொல்லுவார்கள். இசைக்கருவிகளிலே தோல் கருவி இருக்கிறது, துளை கருவி இருக்கிறது, மற்றும் கருவிகள் இருக்கின்றன. ஆனால் அதிலே முதன்மையான கிங் இன்ஸ்ட்ருமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவியாக வயலினை சொல்லுவார்கள். ஒரு முழுமையான பாடலை அதனுடைய முன்னிசையிலிருந்து இடையிசையிலிருந்து கடையிசை வரை, அல்லது அதிலே இருக்கிற வார்த்தைகள், லிரிக் என்று சொல்லப்படுகிற கவிதை வரிகள் அனைத்தையும் பாடக்கூடிய தன்மை கொண்டது வயலின். ஒரு முழு பாடலையும் நீங்கள் குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசையில் வயலினில் கேட்க முடியும். அதே போல ரமேஷ் என்ற வயலினை வாசிக்கிறவருடைய இதை நீங்கள் யூடியூப்பிலே பார்த்தால் பல இந்தி பாடல்களை அடிமுதல் நுனி வரை பாடுவார். அப்படியான ஒரு இடம்தான் நாவலுக்கு இருக்கிறது. நாவல் என்பதை பொறுத்தவரையில் எனக்கு என்னுடைய இலக்கிய ஆசான் ஒன்றை சொல்லுவார், நாவல் என்பது சிறுகதைக்கு போன்றதல்ல. வண்ணதாசன் சார் அவர்கள் சொன்னது என்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நாவல் என்பது சிறுகதையை விட வேறுபாடானது. எப்படி வேறுபாடானது தெரியுமா? சிறுகதை என்பது குவியாடி, நாவல் என்பது விரிகிற ஒரு பெரு வெளி. ஒரு குவியாடியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சங்கதியைத்தான் நீங்கள் சிறுகதையிலே பார்க்க முடியும். அந்த சிறுகதையிலே அதை சுற்றி அமைந்திருக்கிறது. ஆனால் நாவல் என்பது வெளிப்படையான பல தன்மைகளை கொண்ட பல்வேறு எண்ணங்களை கொண்டிருக்கிறது. இப்படி நாவல் வளர்ந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று பார்க்கிற போது நாம் பழைய காலத்தை நினைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. முதன் முதலிலே ஆங்கிலத்திலே நாவலை எழுதுகிற போது ஜேன் ஆஸ்டின் என்கிற நாவலாசிரியை எழுதினார். அவர் எழுதிய அனைத்து நாவல்களும் இங்கிலாந்து தேசத்திலே பெண்களுடைய வாழ்நிலை, அவர்கள் பெண் தேடுகிற படலம் அல்லது மாப்பிள்ளை தேடுகிற படலம், இவைகளுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள் என்கிற ஒரே ஒரு சங்கதி மட்டும்தான் அவர்களுடைய நாவலிலே இருந்தது. அதிலே ஏற்பட்டப்பட்ட கர்வமும் பொறாமையும் என்கிற நாவல்தான் உலகின் சிறந்த 10 நாவல்களிலே ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பிரைட் அண்ட் பெர்ஜுடிஸ் என்கிற அந்த நாவல். அப்படி ஒரே தீமையாக ஒரே ஒரு கருத்து சார்ந்த ஒரு நாவலை எழுதி கொண்டிருக்கிற காலம் மாறி மாறி இன்றைக்கு நாம் பல்வேறு விதமான நாவல்களை எழுத ஆரம்பித்திருக்கிறோம். நாவல்களை ஏன் நாம் படிக்க வேண்டும் என்று பார்க்கிற போது, நாவலிலே தான் நம்முடைய வாழ்க்கை தாண்டிய பெரு வாழ்க்கை, ஒரு இந்த பேருலக வாழ்க்கை அனைத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மையை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ரஷ்ய எழுத்தாளரனுடைய சிங்கிஸ் ஐத்மாத்தவ் எழுதிய நாவல்கள் பல இருக்கின்றன. இந்த பெயரை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எழுதியிருக்கிற பல நாவல்களிலே குல்சாரி என்கிற ஒரு நாவல் இருக்கிறது. ஒரு பொன்னிற குதிரையினுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக அழகாக அவர் அந்த நாவலிலே தந்திருக்கிறார். அந்த ஸ்டெப்பி புல்வெளிகளிலே, ரஷ்யாவினுடைய ஸ்டெப்பி புல்வெளிகளிலே அலைந்து திரிந்த அந்த பொன்னிற குதிரை எப்படி ஒருவருக்கு கையிலே மாட்டி கடைசியிலே எப்படி இறந்து போகிறது என்பதுதான் கதை. இப்படி அந்த ஸ்டெப்பி புல்வெளிகள், அந்த ரஷ்யாவினுடைய சூழ்நிலைகள், அங்கிருந்த அந்த காலகட்டம், அதிலே எப்படி குதிரைகள் வளர்கின்றன, பெருகின்றன என்பதையெல்லாம் நீங்கள் அந்த நாவலிலே கவனிக்க முடியும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நாவலினுடைய தன்மைகள் பல்கி பெருகி இன்றைக்கு இருக்கிற நாவல் என்று நாம் இந்த பேச்சினுடைய அடிப்படையை எடுத்துக்கொண்டு பார்க்கிற போது 1960களுக்கு பின்னாலே, பின்னவீனத்துவம் வந்ததற்கு பின்னாலே நாவலுடைய தன்மைகள் பல்வேறு கட்டங்களாக பல்வேறு பகுதிகளாக பிரிந்து உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். பல கருத்துக்கள் வந்திருக்கிறது. நம்முடைய கனவு உத்தி எப்படி இருக்கிறது, நம்முடைய நாம் எப்படி காண்கிறோம், அதற்கு விளக்கம் என்ன என்பதுதான் நனவோடயத்தை ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ் என்று சொல்லப்படுகிற நாவலாக வந்திருக்கிறது. T.H. லாரன்ஸிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய சுந்தர ராமசாமி வரை நாவல் கனவோடயத்திலே எழுதப்படுகிற நாவல் நம்மை எங்கெங்கெல்லாமோ அழைத்து கொண்டு செல்கிற ஒரு பான்மையை தந்திருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் ஒரு நாவலை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று பார்க்கிற போது நாவல் வேறு ஒரு தன்மைகளை கொண்டதாக இருக்கிறது. பாரதியை பற்றி நாம் பேசுகிற போது அவர் மிக பெரிய தேசிய கவி, சுதந்திர போராட்டத்தை பற்றி மிகவும் அழகாக பாடினார் என்று பார்க்கிறோம். அவர் சீர்திருத்த கவி என்று நாம் பேசுகிறோம். ஆனால் அவர் கவிதைகளிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்வதை விட அவர் சந்திரிகையின் கதை என்கிற ஒரு நாவலை தந்திருக்கிறார்.
தயவு செய்து பாரதியினுடைய சந்திரிகையின் கதையை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த மனிதன் எத்தனை சமூக சீர்திருத்த எண்ணம் கொண்டவனாக, பெண்களுடைய சீர்திருத்தத்தை விரும்பியவனாக, மனித மனங்களுக்குள்ளே இருக்கிற சிக்கலை சிடுக்கலை எல்லாம் எடுக்கிறவனாக, இந்த சமூகத்தின் வாழ்வியலிலே இருக்கிற மூட நம்பிக்கைகளை நீக்குகிறவனாக அந்த கதையிலே ஒரு பெண்மணி, சந்திரிகை என்கிற பெண்மணியினுடைய கதை வந்திருக்கிறது. ஆக நாவல் என்பதை தொட்டு பார்க்கிற போதுதான் ஒரு மனிதனை உரசி பார்த்து அவன் எத்தனை கேரட் என்று அறிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் சொல்லப்போனால் சுப்பிரமணிய சிவா ஒரு பெரிய தேச பக்தர். ஜெயிலிலே வஉசியோடு அடைபட்டு தன் கையிலே பெருநோய் வந்து வெளிவந்தவர். அவர் 1913 ஒரு நாவல் எழுதியிருக்கிறார், நளினியின் வரலாறு அல்லது நாகரிகத்தின் தடபுடல்கள் என்று. அந்த 1913 எழுதின நாவல் திருநெல்வேலி மாவட்டத்தை மையமாக கொண்ட நாவல். செங்கோட்டையிலிருந்து இங்கு வரைக்கும் இருக்கும், Chennai க்கு செல்லும். அதிலே அந்த காலத்திலே பால்ய விவாகத்தின் மூலமாக விதவையான பெண்களை திருமணம் செய்து கொடுப்பது கண்டிப்பாக உறுதியாக நடக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அந்த கதையினுடைய கதை தலைவனுடைய மனைவி ஒரு விதவை பெற்ற பெண், தாண்டவராய ஐயருடைய மகள். அவளை IAS படித்த ஒரு ஆபீசர் திருமணம் செய்து கொள்கிறார் என்பதுதான் அந்த கதை. அந்த கதையை படிக்கிற போதுதான் இத்தனை தீவிரமான சமூக சீர்திருத்தவாதியா சுப்பிரமணிய சிவா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்படி நாவல்கள் மனதின் விசாலத்தை பல இடங்களிலே உங்களுக்கு உடைத்து போட்டு காட்டுகிறது, வெளிப்படுத்துகிறது. ஆகவேதான் இன்றைக்கும் நாவல் முதன்மையான இலக்கியமாக, முழுமையான இலக்கியமாக, எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய இலக்கியமாக இருக்கிறது என்று நாம் எல்லோரும் சொல்லுகிறார்கள். நாவல் இதை மட்டும் செய்யவில்லை, இதையும் தாண்டி பல்வேறு காரியங்களை நாவல் செய்து கொண்டே இருக்கிறது. டாம் மாமனின் குடில், அங்கிள் டாமின்ஸ் கேபின் என்கிற நாவல் வெளிவந்த பிறகுதான் அடிமை சாசன வரலாற்றை நீக்கக்கூடிய ஒரு பெரும் மாற்றத்தை அந்த நாவல் கொடுத்தது.
To kill the mockingbird வந்த பிறகுதான் அடிமை மக்களுடைய, தென் அமெரிக்க மக்களினுடைய வாழ்க்கையும் வட அமெரிக்க வாழ்க்கையும் வித்தியாசப்படுத்தி காட்டி ஒரு வேறு ஒரு சீர்திருத்தத்தை செய்ய தூண்டியது. அதே போல சார்ல்ஸ் டிக்கன்ஸ் என்று எழுதிய அனைத்து நாவல்களும் வாழ்க்கையை புரட்டி போட்டு வேறொரு நிலைக்கு கொண்டு போனது. இன்னும் சொல்லப்போனால் அக்டோபர் புரட்சி, ரஷ்ய புரட்சிக்கு பின்னாலே வந்த நாவல்கள் சோசலிச யதார்த்தவாதத்தை மையமாக கொண்டிருந்தாலும் அந்த நாவல்கள் உலக பரப்பிலே ஒரு புதுமையான எண்ணத்தை, சமதர்ம எண்ணத்தை, சோசலிச சித்தாந்த எண்ணத்தை உலகமெல்லாம் தந்தது என்று பார்க்கிற போது அதே நிலையில்தான் தமிழ்நாட்டிலும் தமிழ்ச்செல்வன் சொன்னதைப் போல அண்ணா எழுதிய சிறுகதைகளும் மற்றும் திராவிட இயக்க மேதாவிகள் எழுதிய சிறுகதைகளையும் படித்து பார்க்கிற போது, அவர்கள் எழுதிய இலக்கியங்களையும் பார்க்கிற போது நீங்கள் புதிய அந்த விசாலத்தை கண்டுகொள்ள முடியும். எப்போதும் நான் நினைத்து பார்க்கிற அண்ணாவினுடைய குமாஸ்தாவின் பெண், டி.கே. சண்முகம் அவர்கள் குமாஸ்தாவின் பெண் என்ற ஒரு கதையை எழுதி அதை நாடகமாக நடிக்கிறார்கள். அதிலே குமாஸ்தாவின் பெண், ஒரு வக்கீல் குமாஸ்தாவினுடைய பெண் மிகவும் திருமணமாகி விதவையாகிறாள். அவளை எல்லா விதத்திலும் கேவலமாக, ஒரு நிகழ்ச்சிக்கும் போக முடியாது, கல்யாண வீட்டுக்கு போக முடியாது, மிகவும் கஷ்டப்பட்ட பெண்ணாக காட்டுகிறார். அண்ணா அந்த நாடகத்திற்கு தலைமையேற்ற பிறகு வீட்டிற்கு வந்து அதே டி.கே. சண்முகம் அவர்களுக்கு தொலைபேசியிலே அழைத்து, நான் ஒரு குமாஸ்தாவின் பெண்ணை எழுத விரும்புகிறேன், அந்த குமாஸ்தாவின் பெண்ணை உங்கள் ஒப்புதலோடு எழுதலாமா அந்த தலைப்பிலே என்று கேட்டு அதை முன்னுரையிலே குறிப்பிட்ட பெருந்தன்மையோடு குமாஸ்தாவின் பெண்ணை எழுதியிருக்கிறார். அவருடைய குமாஸ்தாவின் பெண்ணிலே அதே போன்று விதவை வருவாள், அவளும் குமாஸ்தாவின் மகளாத்தான் இருப்பாள், அவளும் திருமணம் முடித்து இறந்துதான் போனாள். ஆனால் அதற்கு பிறகு அந்த வாழ்க்கையை சுதந்திரமான வாழ்க்கையாக, ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்க்கையாக, எதற்கும் பயப்படாத ஒரு பெண்ணின் வாழ்க்கையாக மாற்றி எழுதியிருப்பார் என்பதுதான் அவர் செய்திருக்கிற காரியம். ஆக இப்படி பார்க்கிற போது நாவல் வேறு ஒரு பான்மையிலே வந்திருக்கிறது. நான் ஒன்றிரண்டு நாவல்களை இப்போது என்ன செய்திருக்கிறது என்று பார்த்தால், நாவல் பின்னவீனத்துவ காலத்திற்கு பின்னாலே நம்முடைய வெப்பமண்டல சூழ்நிலையை மாற்றி அமைக்கிற பல நாவல்களை நாம் இப்போது பார்க்க முடியும். அதே போலத்தான் ஃபெமினிசம் என்று சொல்கிற பெண்ணியம் தந்திருக்கிற நாவல்கள் மிக அதிகமானவை. நான் மூன்றே மூன்று நாவல்களை பெண்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் பெண்கள் ஏன் நாவல் எழுத வேண்டும் என்று தோழர் தமிழ்ச்செல்வன் சொன்னதைப் போல பெண்கள் நாவலை எழுதுகிற போது அது ஒரு வேற்று நிலைக்கு போகிறது.
பார்பரா கிங்ஸ்லோவர் என்கிற நாவலிஸ்ட், அமெரிக்க நாவலாசிரியை, அவர்கள் ஒரு நாவல் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் 30 நாவல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு நாவல் பறத்தலை பற்றி, ஃப்ளைட், பறத்தல் என்பதை பற்றிய ஒரு நாவல். அவர் டென்னசி என்கிற ஒரு இடத்திலே இருக்கிறார். அது வட அமெரிக்காவிலே இருக்கிறது. அந்த டென்னசி கிராமத்திலிருந்து பார்க்கிற போது ஒரு 15 மில்லியன் வண்ணத்து பூச்சிகள், மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் வட அமெரிக்காவிலிருந்து தென் அமெரிக்காவுக்கு பறந்து போய் அங்கு இருந்து அங்கு தன்னுடைய முட்டையிட்டு பட்டாம்பூச்சிகளை உற்பத்தி செய்து கொண்டு மீண்டும் திரும்பி பறந்து வருகிறது என்பதை பார்க்கிறார். இதை வைத்துக்கொண்டு ஒரு நாவல் எழுதுகிறார். அந்த பட்டாம்பூச்சி பறந்து போகிறது. அந்த பட்டாம்பூச்சியோடு அந்த பார்பரா கிங்ஸால்வரும் பறந்து போகிறார். தன் இனத்தை, தன்னுடைய காலத்தை, தன்னுடைய முன்னோர்களை பற்றி அந்த பட்டாம்பூச்சி பேசிக்கொண்டே போவதாக பார்க்கிறார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் தன்னுடைய வாரிசுகள், தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை குறித்தும் அது பேசிக்கொண்டே போகிறது. அந்த பட்டாம்பூச்சிகள் பறந்து பறந்து போய் இனத்தை விருத்தி செய்வதைப் போல அவர் பட்டாம்பூச்சி ஆய்வு செய்து போய் அந்த இயற்கையோடு பட்டாம்பூச்சியாக தான் பறப்பதாகவும், அங்கு அவருக்கு ஒரு காதல் ஏற்படுவதாகவும், அந்த காதலின் மூலமாக ஒரு பெரும் வாழ்க்கையை கண்டடைவதாகவும் அந்த பட்டாம்பூச்சியை பற்றிய கதை இருக்கிறது. இதைவிட அநேகமாக மருத்துவர் சிவராமன் அவர்கள் சொன்ன நாவலாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். த சைலண்ட் ஸ்ப்ரிங் என்கிற மௌன வசந்தம் என்கிற ஒரு நாவல். ரேச்சல் கார்சன் என்கிற ஒரு பெண் நாவலாசிரியை எழுதிய நாவல். அவர் நாவலாசிரியையாக அப்போது இல்லை. அப்படி எழுத ஆரம்பிக்க வேண்டும் என்கிற, நாவலை எழுத வேண்டும் என்கிற எண்ணமும் அவருக்கு இல்லை. அவர் நாவலாசிரியர் ஆகிறார் என்பதுதான் முக்கியமான செய்தி. அவருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அமெரிக்காவினுடைய சாலைகளிலே இரு பக்கமும் செல்கிற சாலைகளுக்கு மத்தியிலேயும் ஓரங்களிலேயும் அந்த நாட்டினுடைய எல்மு மரங்கள் வளர்க்கப்படும். எல்மு மரங்களிலே ஒரு அழகான காய் இருக்கும். அந்த காயை தின்பதற்காக ராபின் குருவிகள் ஆயிரக்கணக்கிலே எல்லா பக்கங்களிலும் கிரீச்சிட்டு கொண்டு அலையும். அதுவும் குறிப்பிட்டவாறு வசந்த காலத்திலே அதிகமான பறவைகள் அங்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்த கீச்சிடும் கெச்சட்ட சத்தத்தை உருவாக்கி கொண்டிருக்கும். ஆனால் அவை யாவும் சில வருடங்களில் இல்லை என்பதை ஒரு பெண்மணி அவருக்கு, நீங்கள் இயற்கை ஆர்வலராக இயற்கை விஞ்ஞானியாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் இந்த ராபின் குருவிகள் இப்போது வரவில்லை, இந்த வசந்த காலங்கள் எல்லாம் மௌனமாகிவிட்டதே, இந்த சாலையோரங்களில் வருகிற பறவைகள் வரவில்லை, வசந்தங்கள் மௌனமாக மாறிவிட்டது, சைலண்ட் ஸ்ப்ரிங் ஆகிவிட்டது என்று அவருக்கு ஒரு லெட்டர் எழுதிய பிறகு அவர் அதை ஆராய்ச்சி செய்கிறார். அங்கே அடித்த ஒரு மருந்து கொல்லி அத்தனை பறவைகளையும் அது உணவையும் சாப்பிட்டு வந்த அந்த கொட்டைகளை சாப்பிட்டு வந்ததனால் இறந்து போய் ஒட்டுமொத்தமாக காணாமல் போய்விட்டது என்பது அவருக்கு தெரிய வருகிறது. அதை வைத்து கொண்டு அந்த நாவலை அந்த ரேச்சல் கார்சன் ஒரு சைலண்ட் ஸ்ப்ரிங் என்கிற நாவலை எழுதியிருக்கிறார். இயற்கையிலே நாம் ஏற்படுத்தியிருக்கிற மாற்றத்தை எவ்வாறு அது மாற்றியிருக்கிறது என்பதை மிக அழகாக சொல்கிறார். அதே போலத்தான் இன்னொரு நாவல் மார்கரெட் அட்வுட் என்கிற ஒரு பெண்மணி எழுதியிருக்கிறார். இந்த மார்கரெட் அட்வுட் என்கிற எழுதியிருக்கிற அந்த நாவல், ஒரு தீவிற்கு ஒரு பெண்மணி போகிறார். அந்த பெண்மணி தன்னுடைய தகப்பனார் இறந்து போய்விட்டார் என்று தெரிந்த பிறகும் அவர் மனதுக்குள்ளே ஒரு பிரேமை இருக்கிறது. அந்த பிரேமை என்னவென்று சொன்னால், தன் தகப்பனார் உயிரோடு இருக்கிறார், அந்த தீவிலே தானே வசித்தார், அந்த தீவிலே போய் நாம் தேடுவோம் என்று அந்த தீவிற்கு போகிறார். அங்கே அவருக்கு ஒரு உறவு ஏற்படுகிறது, குழந்தை உண்டாகிறாள். ஆனால் அவனோடு அவன் விட்டு விட்டு போய்விடுகிறான். அவள் உடல் முழுவதுமாக அபியூஸ் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த குழந்தையை வேண்டாம் என்று அவள் நீக்கிவிட்டு மீண்டும் தொடர்ந்து தன் தகப்பனாரை தேடுகிறார். அந்த நதியிலே அவர் தேடுகிற போது அந்த நதிக்குள்ளே தன் தகப்பனார் விட்டு சென்ற தடயங்களாக ஏதாவது சாமான்கள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே இருக்கிறார். தேடிக்கொண்டே இருக்கிற அவர் எதையுமே கண்டடையவில்லை. ஆனால் ஒரே ஒருவர் அப்படி தேடிக்கொண்டே இருக்கும்போது தன்னுடைய தாயார் கூட அவருக்கு எதிர்த்து நின்று பேசுகிறார். நீ தேடுவது சரியில்லை, நீ பார்ப்பது சரியில்லை, உன்னோட வாழ்க்கையை நீ சரியாக வைத்துக்கொள்ளவில்லை என்று திட்டுகிறார். யாருமே இல்லை. ஆனால் இயற்கையிலேயே இயற்கை வாழ்வியலை தேடி அவர் போகிற போது அந்த வாழ்வியலுக்குள்ளே அவர் பார்க்கிறார், தன்னுடைய வாழ்க்கையை இயற்கை எவ்வாறு சீரழித்திருக்கிறது, அந்த தீவு எவ்வாறு சீரழிக்கப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு இருக்கிற சமூகம் அந்த தீவுக்குள்ளே எத்தனை மாறுபாடுகளை, வேறுபாடுகளை, அழிச்சாட்டியங்களை செய்திருக்கிறது என்பதையெல்லாம் தன் உடலை கொண்டு ஒப்பிட்டு தன் உடலை அபியூஸ் செய்ததைப் போல இந்த தீவும் அபியூஸ் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பிறகு தன்னை ஒருவன் நேசிக்கிறான் என்று தெரிந்தும் ஒரு பெண் எப்போது சுதந்திரமாகிறாள் என்றால் எப்போது அவள் தன்னுடைய வாழ்க்கையை தானாக தீர்மானித்துக் கொள்கிறாளோ, எப்போது இயற்கையோடு ஒன்றி கலந்து போகிறாளோ, அன்றைக்குத்தான் அவள் தன் வாழ்க்கையை சரியாக தீர்மானித்துக் கொள்கிறாள் என்று எண்ணியவாறு தன் உடைகளை களைந்துவிட்டு அந்த தீவிலே இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே இயற்கையோடு இயற்கையாக போய்விடுகிறார் என்கிற அந்த சர்ஃபேசிங் என்கிற நாவல் இன்றைக்கும் எல்லா கல்லூரிகளிலும் பாடப்புத்தகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக பெண்கள்தான், பார்பரா கிங்ஸ்லோவர் சொல்றதைப் போல பெண்கள்தான் இயற்கையை அதிகமாக நேசிக்கிறார்கள், இயற்கையை அதிகமாக உள்வாங்கிக் கொள்கிறார்கள், இயற்கையை காப்பாற்றுவதற்காக துடிப்பவர்கள் முதலிலே அதிகமாக பெண்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த கதையை எழுதியவர் நாகாலாந்தைச் சேர்ந்தவர், ஒரு பெண்மணி. ஹயர் என்பது அவருடைய பெயர். அவர் எழுதியிருக்கிற கதைக்கு தலைப்பு, நாவலுக்கு தலைப்பு When the River Sleeps, எப்போது நதி தூங்கும் என்பதுதான் அந்த தலைப்பு. நாகாலாந்திலே அவர் வாழ்ந்து வருகிற வாழ்க்கையை பற்றி எழுதுகிறார். மிகப்பெரிய இமயமலையினுடைய பனிமூடிய சிகரங்கள், அதற்கு கீழே இருக்கிற அழகான பெருங்காடு, அங்கே இருக்கிற பச்சை பசேல் என்ற புல்வெளிகள், அங்கே இருக்கிற ஆறுகள், அங்கே இருக்கிற ஆடுகள் மாடுகள் எல்லாவற்றையும் குறித்து தன் ஒரு பேரன் தன்னுடைய தாத்தாவோடு பயணித்து கொண்டே பேசிக்கொண்டே போகிறான். ஒவ்வொரு நாளும் காலையிலே அவர்கள் நடைப்பயிற்சிக்கு போகும்போது அவன் ஒவ்வொரு மலராக, ஒவ்வொரு இடமாக, ஒவ்வொரு மேடு பள்ளத்திலே இருக்கக்கூடிய அழகான புல்வெளிகளை பற்றி கேட்டுக்கொண்டே வருகிறான். அவரும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அவர்கள் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். வழியிலே அவர்கள் ஊரிலே ஒரு பெரிய காட்டாறு இருக்கிறது. நாகாலாந்தை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய ஆராய்ச்சி, தமிழ் ஆராய்ச்சி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாகர்கள் தமிழர்களின் முன்னோடிகள். தமிழர்களுடைய எல்லா அடையாளங்களையும் நாகர்கள் இன்றைக்கு பூர்வீகமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுகிற அந்த நாகாலாந்தினுடைய அழகினை பற்றி அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே போகிறார்கள். பேசிக்கொண்டே போகிற போது வழியில் ஒரு பெரிய காட்டாறு குறுக்கிடுகிறது. அந்த காட்டாரை பற்றி கேட்கிறான். இந்த காட்டாறிலே குளிக்க முடியுமா என்று பேரன் கேட்கிறான். அவர் சொல்கிறார், இதில் குளிக்க முடியாது. இதில் குளிப்பது என்றால் இந்த நதி தூங்க வேண்டும். இந்த நதி தூங்குகிற போதுதான் இதற்குள்ளே குளிக்க முடியும் என்று அவர் சொல்கிறார். அப்படி யாராவது குளிப்பார்களா என்று கேட்கிறான். குளிப்பார்கள், நம் நாகாலாந்தைச் சேர்ந்தவர்கள் நதி தூங்குவதை அறிந்து குளிப்பார்கள் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு இந்த நதிக்குள்ளே என்ன இருக்கிறது என்று கேட்கிறான். இது பழங்காலத்திலே முன்னோர்கள் காலத்திலே தேவதைகள் வந்து இறங்கி குளித்து சென்ற நதி, அவர்கள் விட்டு சென்ற மிகப்பெரிய வைரங்களும் வைடூரியங்களும் இதற்குள்ளே கிடக்கிறது. எப்போது நதி தூங்குகிறதோ அப்போது அந்த நதிக்குள்ளே மூழ்கி எடுத்து அந்த தேவதையின் கற்களை எடுத்துக்கொண்டு வருகிறவன் நினைத்ததெல்லாம் அடைவான் என்று அவர் சொல்கிறார். அப்படி அந்த கல் யாரிடமாவது இருக்கிறதா? ஆம், நாம் நாகாலாந்து மக்கள் யாராவது இந்த நதி குளிப்பதை தூங்கும்போது உள்ளே சென்று எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் பெரிய பணக்காரர்கள் ஆகியிருக்கிறார்கள் என்று பேசிக்கொள்கிறார்கள் என்று சொல்கிறார். அப்படியா என்று அவன் கேட்கிறான். அப்படி நான் எடுக்க முடியுமா என்று சொல்கிறான். நீனும் பெரியவனானால் இந்த இடத்திலே வந்து இங்கே இருக்கிற அந்த வைடூரியத்தை நீ எடுத்துக்கொண்டு நீ நினைத்த விதத்திலே பெரும் பணக்காரனாக பெரும் புகழ் பெற்றவனாக நீ மாற முடியும் என்று அவர் சொல்கிறார். இதை வேற யாராவது வந்து எடுத்துவிட்டு போய்விடுவார்களா என்று அவன் கேட்கிறான். அவர் சொல்கிறார், யாரும் எடுத்துவிட்டு போக முடியாது. இந்த நமது நாகாலாந்து குள்ளே இருக்கிற எந்த ஆறுகளும் வேறு யாரும் எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. நாகாலாந்து மக்களினுடைய மக்களுக்காக நாகாலாந்து ஆறுகள் இருக்கின்றன. அவைகளில் இருக்கிற செல்வங்கள் நாகாலாந்து மக்களுக்காகத்தான். அந்த நாகாலாந்து மக்களினுடைய வாழ்க்கை செழிப்பதற்காக ஓடுகிற நமது நதி உனக்காக ஒரு நாள் தூங்கும், உனக்கும் ஒரு பிரஷியஸ் ஸ்டோன் கிடைக்கும் என்று அந்த நாவல் சொல்லிக்கொண்டே மிக அழகான ஒரு கவித்துவம் நிறைந்த நாவலாக அந்த நாவல் இருக்கிறது. அந்த நாவலிலே அவர் சொல்ல வருகிற விஷயம் என்று சொன்னால், நாகாலாந்து நாட்டை, நாகாலாந்தினுடைய தனி அடையாளத்தை, நாகாலாந்தினுடைய நிலத்தை, நாகாலாந்தினுடைய காட்டை, நாகாலாந்திலே இருக்கக்கூடிய iyarkai வனப்பொருட்களை எல்லாம், கனிம பொருட்களை எல்லாம் யாரும் கொள்ளை கொண்டு போய்விட முடியாது. நாங்கள் அதை விடமாட்டோம். அந்த மாநிலத்தை நாங்கள் காப்போம். அந்த மாநிலத்தின் உரிமையை நாங்கள் என்றும் தக்க வைத்துக் கொள்வோம். எந்த காலத்திலும் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என்று ஓங்கி அறைந்து உச்சந்தலையிலே அறைந்து சொல்வதைப் போல மிக அழகாக அந்த நாவலை அவர்கள் தந்திருக்கிறார்கள். தமிழகத்திற்கு அப்படிப்பட்ட நாவல்கள் வர வேண்டும். தமிழ் நிலம், தமிழ் மானம், தமிழ் மொழி, தமிழ் அடையாளம் எல்லாம் சேர்ந்த ஒரு தமிழ் தேசத்தை உருவாக்குகிற நாவலை புதிய நாவலாசிரியர்கள் இது போன்று தர வேண்டும். பெண் நாவலாசிரியர்கள் வர வேண்டும், அவர்கள் தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.